கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையாவின் அலுவலக அறையை மக்கள் பணம் 2.5 கோடி ரூபாய் செலவில் நவீனப்படுத்தி வருவதற்கு பாஜக கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. அறை ஆடம்பரமாக மாற்றப்படுகிறது. அறையின் உள்பகுதி அடியோடு மாற்றப்படுகிறது. கழிப்பறை தரை, சுவர்கள், சீலிங், ஓய்வறை என அனைத்தும் ஹைடெக்காக மாற்றப்படுகிறது. ஊடகத்தினர் கவனத்துக்கு வராமல் 2 மாதங்களாக இப்பணிகள் ரகசியமாக நடந்து வருவதும், சமீபத்தில் துணை முதல்வர் சிவகுமார் தான் வசிக்கும் அரசு இல்லத்தை 1.38 கோடி ரூபாய் செலவில் நவீனப்படுத்தி சர்ச்சையில் சிக்கியதும் குறிப்பிடத்தக்கது. தஞ்சாவூரில் டாஸ்மாக் ஊழியர் சம்மேளனத்தின் மாநில குழு கூட்டம் நேற்று நடந்தது. இதில் பங்கேற்ற பின் பேசிய சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் திருச்செல்வன், ஆட்சி பொறுப்பேற்றதும் 500 டாஸ்மாக் கடைகளை மூடியதை வரவேற்கிறோம். ஆனால் அரசு கடைகளை மூடிவிட்டு தனியாருக்கு மணமகள் மன்றம் என்ற வகையில் உரிமம் வழங்கப்பட்டு வருகிறது. அதாவது அரசு செய்யும் வியாபாரத்தை தனியாருக்கு மடைமாற்றும் போக்கு நடைபெறுகிறது. கணினி ரசீது முறை அமல்படுத்தப்பட்டுள்ளதாக டாஸ்மாக் நிர்வாகம் அறிவித்துள்ளது. இதிலும் பல பிரச்சனைகளை ஊழியர்கள் சந்திப்பதால் மன அழுத்தத்துக்கு ஆளாகின்றனர். டாஸ்மாக் நிறுவனத்தில் பணியிட மாற்றம், பணி நியமனத்தில் பல்வேறு முறைகேடுகள் நடக்கின்றன. ஆளுங்கட்சி தலையீடு இருக்கிறது. டாஸ்மாக் கடை ஊழியர்களை ஆளுங்கட்சியினர் மிரட்டி மாமூல் வசூலிக்கும் போக்கு அரசுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தும். இவர்கள் மீது திமுக தலைமை கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபடுவர் என்று எச்சரித்துள்ளார். திமுக தொண்டர்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் எழுதியுள்ள கடிதத்தில், கோவை, விருதுநகரை தொடர்ந்து வரும் நவம்பர் 28, 29 ஆகிய தேதிகளில் விழுப்புரம் மாவட்டத்தில் ஆய்வு செய்ய உள்ளதாக தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் நேரில் வந்து உடன்பிறப்புகளாம் உங்களை கண்டு மகிழ்வேன் என கூறியுள்ளார். தமிழகத்திலிருந்து கிடைக்கும் வரி வருவாயில் 50% தமிழகத்திற்கே ஒதுக்க நிதி ஆணையம் பரிந்துரைக்க வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். கூட்டணிக்கு வரும்படி மறைமுக அழைப்பு விடுத்த அதிமுக நிர்வாகிக்கு பதிலளித்த திருமாவளவன், மக்களோடுதான் கூட்டணி என்று பதிலளித்துள்ளார். ஜார்க்கண்டில் கனிம வளம், ஜல்ஜீவன் நீர் மேலாண்மை திட்டங்களில் முதல்வர் ஹேமந்த் சோரனின் அரசு பல ஆயிரம் கோடி ஊழல் செய்துள்ளதாக தேர்தல் பிரச்சாரத்தின் போது பேசிய மத்திய அமைச்சர் JP Nadda குற்றம் சாட்டியுள்ளார். நெடுந்தொலைவு சென்று தாக்கும் ஹைப்பர்சானிக் ஏவுகணையை இந்தியாவின் DRDO அமைப்பு நேற்று முன்தினம் ஒடிசாவின் சந்திப்பூர் ஏவுதளத்தில் வெற்றிகரமாக சோதனை நடத்தியது. இது சரித்திர சாதனை என பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டியுள்ளார். இந்த ஏவுகணை உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்டுள்ளது. DRDO மற்றும் ஆயுதப்படையின் மூத்த விஞ்ஞானிகள் முன்னிலையில் விமான சோதனை வெற்றிகரமாக நடத்தப்பட்டது. மணிப்பூர் நிலைமை குறித்து ஆய்வு செய்து சிறப்பு கவனம் செலுத்த மகாராஷ்டிராவில் நேற்று நடக்க இருந்த தேர்தல் பிரச்சார பேரணியை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ரத்து செய்ததாக தகவல் வெளியாகியுள்ளது.
டில்லி மாநில அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்வதாக கைலாஷ் கெலாட் அறிவித்துள்ளார். அவர் ஆம் ஆத்மி கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியில் இருந்தும் விலகுகிறார். ஆம் ஆத்மி கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியில் இருந்து விலகுவதாக கூறி கட்சி தலைமைக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளார். இவர் ஆம் ஆத்மி கட்சியின் தேசிய ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவால் மற்றும் டில்லி முதல்வரும் கல்வித்துறை அமைச்சருமான அதிஷி ஆகியோருக்கு ராஜினாமா கடிதம் அனுப்பியுள்ளார். டைட்டானிக் கப்பலில் சென்ற பயணிகள் 700 பேரை காப்பாற்றிய கேப்டனின் தங்க கடிகாரம் ரூபாய் 16.50 கோடிக்கு விற்பனையாகி சாதனை படைத்துள்ளது. RMS Titanic என்ற சொகுசு கப்பல் 1912 ஏப்ரல் 15 அன்று வடக்கு அட்லாண்டிக் பெருங்கடலில் பனிப்பாறையில் மோதி மூழ்கியது. சவுத் ஆம்டனிலிருந்து நியூயார்க் நகரத்திற்கு தனது முதல் பயணமாக சென்று கொண்டிருந்த போது நடந்த இந்த விபத்தில் 1500க்கும் மேற்பட்டோர் இறந்தனர். இது வரலாற்றில் மோசமான கடல் விபத்துகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த கப்பலிலிருந்து மீட்கப்பட்ட பொருட்கள் அவ்வப்போது ஏலத்தில் விடப்படுகின்றன. அந்த வகையில் கப்பல் கேப்டனின் கடிகாரம் 16.50 கோடி ரூபாய்க்கு ஏலம் போயுள்ளது.